உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மணக்காடுன்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு ஒரு கிழமையாகவே வந்து இப்போ கோயில் வழி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதாண்ட சுருவத்திலிருந்து கண்ணீர் வரதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க யாழ்ப்பாணத்தில். அதே மாதிரி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டில் இடம் எங்கே அப்படின்னு சொன்னால் மணக்காட்டில் வந்து அந்த ஒரு மண்ணுக்கு தாண்டி ஒரு அந்தோனியார் கோயில் ஒன்று இருந்திருக்கும். அதை தாண்டி நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்னனா ஒரு கோயில் ஒன்று வந்து வச்சு வழிபாட்டு கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு போட்டோ ஒன்றில் தான் அந்த ஒரு மாதாண்ட சுருவத்திலேருந்து கண்ணீர் வந்து ஒன்று இருக்குது. காலம் அஞ்சு மணிலேருந்து ஆட்கள் பார்த்து அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த இதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ கோயிலுக்கிட்ட தான் நிற்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். வாங்க. இந்த மாதாண்ட ஃபோட்டோலேருந்து அப்படி கண்ணீர் வந்த வந்து அந்த அடையாளம் வந்து வடிவாக வந்து தெரியுது. அதே மாதிரியே கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளாட்டில் நான் உங்களை அதை காட்டுறேன்னு பாருங்கோ. அதில் வந்து இப்போவும் வந்து அந்த கண்ணீர் வந்து அடையாளம் வந்து அப்படி இன்னும் இது வரைக்கும் வந்து காயாமல் இருக்குது. காலமாக அஞ்சு மணிக்கு மாதாண்ட கண்ணீர்லேருந்து ஃபஸ்ட்டு கண்ணீர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா. இப்போ இதில் நீங்கள் பாருங்க, அந்த மாதாவோட இந்த ரெண்டு கண்ணுலேயும் இருந்து அந்த கண்ணீர் வந்த அடையாளம் வந்து கீழே வந்து இப்போ இந்த கீழே ஃப்ளாட்டில் வந்து அப்படி வந்து காயாமல் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து காலமை வந்து மாதாண்ட கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து கொண்டு கேட்க எடுத்த வீடியோவும் என்னட்ட இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் எத்தனை மணிக்கு போல் நீங்கள் வந்து பார்த்தீங்க கோயிலடியில்?
நாங்கள் பூச முடிய எட்டு மணிக்கு ஏழு முக்கால் அப்படி வந்துட்டோம். அஞ்சரைக்கு இவ போய்க்குள்ள கண்டுட்டு போயிருக்கிறா.
ஆ அஞ்சு அஞ்சு அவள் கண்டுட்டு வந்து எல்லாருக்கும் சொன்னவாவா?
கண்டுட்டு வந்து உடனே சொல்ல இல்லை, பூச முடிய விட்டுட்டு தான் சொன்னவ.
ஆ
அவ சொன்ன அப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்துட்டு பாதருக்கு போய் சொல்லணுமெண்டு உடனே பாதருக்கு போய் சொன்னோம்.
பாதராக்கள் வந்து பார்த்தவையோ?
ஓ, எல்லாரும் வந்து பார்த்துட்டோம்.
பாதராக்கள் என்ன சொன்னது?
அவியல் இதை வந்து பார்த்துட்டு புதுமை என்று போட்டு பூசை வைக்கிறதுக்கான்னு சொன்ன
அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க.
சொல்லிட்டு போய் நம்ம ஆயருக்கு சொல்லி நாங்கள் பூசையை ஒழுங்கு செய்வோம்.
ஆ இப்போ நீங்கள் இதில் பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கோயில் தான். அந்த சின்ன கோயிலில் தான் இந்த ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு புதுமை என்று சொல்லலாம். ஒரு மாதாண்ட சுருவத்தில இருந்து வந்து கண்ணீர் வந்து வடிஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ உள்ளே வந்து சேமாலை சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை முடிய விட்டுட்டு நாங்கள் உள்ளே நிற்கிறோம், ஆட்கள் நிற்கிறோம், அவையோடைய கதைப்போம். மற்றது அந்த சுருவத்தையும் நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன்.
இது என்ன கனதரம் அடிபட்டு எரிவட்டு எல்லாம் நடந்திருக்கு இந்த கோயில்.
ஆ
ஆனா சிறுவங்கள் ஒண்ணும் உடையல.
ஓ, இது சுனாமி அடிச்சு, சுனாமி இது கொண்டு வந்த காலம் சுனாமி அடித்து நாங்கள் முகாமில் போயிருந்தாங்க.
ஓகே. ஓ
அங்கே இருக்க அங்கே கிறிஸ்டியன் கோயில் இல்லை. இந்த படத்தை ஒன்றை வச்சு தான் முதல் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சோன் சொல்லி கொண்டு இருந்தாங்க.
ஆ
இருந்துட்டு இப்போ வந்து முகாமால் இங்கே எங்களை உள்ளுக்கெடுக்கைக்குள்ள கொண்டு வந்து வச்சு ஆதரிக்கிறோம். அப்போ சின்ன ஒரு கொட்டில் காம்பு வச்சுனாங்க. கிடுகால மேஞ்சி தான் முதல் வச்சினாங்க. வைக்க காற்றுக்கு பிரட்டி பிரட்டி இப்போ மொழுதிரி கொளுத்திட்டு போனால் சொட்டால பார்க்க எரிஞ்சிடும், பந்தல் எரிஞ்சிடும். பந்தல் எரிஞ்சும் சிலுவம் அப்படியே இருந்தது.
அந்த க இது முழுதிரி எரிஞ்சு அந்த கோயில் எரிஞ்சும் அந்த சுருவங்கள் ஒன்றும் எரியாது.
சிலுவம் எரி எரிய இல்லை, அப்படியே தப்பினது. தப்ப தப்ப திரும்பி திருப்பி போட்டு தான் இப்போ இந்த இஎஸோட வச்சு இஎஸ் கொஞ்சம் தகரம் ஒழுங்கு செய்தவ எங்களுக்கு.
ஆ
ஐயா தகரம் கொஞ்சம் ஒழுங்கு செய்தவ, ஒழுங்கு செய்து முதல் தகரத்தால் போட்டிருந்தாங்க. காற்றுக்கு எரியுதுண்டா அப்புறம் அவர் தகரம் இந்த எங்களுக்கு கொட்டில் முகாமுக்கு தந்த தகரத்தில் அவர் ஒழுங்கு செய்து தந்து அந்த தகரத்தால் போட்டுத்தான் தகரத்தால் போட்டு அப்படியே இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் சும்மா கல் வச்சு கட்டி சின்ன கோயிலாக உற்பத்தியாக இருக்கிறோம்.
ஆ
நாங்களும் வச்சு ஆதரிக்கிறோம்.
பாதுகாக்கும் சதா சகாய மாதாவே, திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகை கொண்டு எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா. தந்தை மகன் தூயாவியின் பேராலேயா.
இருக்கலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து பார்த்தீங்க மாதாட சுருவத்தால் கண்?
நான் ஒரு அக்கா அஞ்சரைக்கு பார்த்தவா.
ஓகே.
எங்கட கோயில பூசை ஆறு மணிக்கு நடக்கிறது. அவ பார்த்துட்டு திருப்பி நான் பூசியால வேற எனக்கு சொன்னவா, அக்கா இங்க வாங்கோ மாதா இப்படி அழுகுறாவண்டு. அப்ப நான் வந்து பார்க்க மாதா அழுது கொண்டு இருக்கிறா.
ஆ
அப்புறம் நாங்கள் பேருந்து பெரிய ஆக்களை எல்லாத்தையும் கூப்பிட்டோம். நாங்கள் கூப்பிட்டு எங்களோட பாவருக்கு சொல்லுண்டு போ, பாவர் எல்லா இடமும் பூசைக்கு போறவர் தானே. அப்போ அவர் போவிட்டார். அது அப்புறம் தான் பாவர் வந்து பார்த்து ஆசீர்வாதம் இப்படி இருக்கிறார்.
நீங்கள் பார்க்க மாதாண்ட கண்ணீரால் அப்படி கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது.
ஓ, கண்ணல் வந்தது படத்தை. ஓ, வந்து கொண்டே இருந்தது. இது கனகாலம் இந்த ப- ம- ம- படம் இருந்து பத்து வருஷத்துக்கிட்ட வரும்.
அது பிறகு எல்லாரும்
நாங்கள் இதுல வழிபாடெல்லாம் செய்யறோம்.
ஆ
நாங்கள் நாங்கள் அந்த கோயிலில் வச்சு பதினஞ்சு இருபது சுனாமி அடிச்சது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடிச்சது.
ஆமாம்.
நாங்கள் கொண்டு அந்த முகாமில் தங்கி இருந்தாங்க சின்ன அந்த வார வழி. அதுல ஒரு சின்ன ஒரு கொட்டில தான் நாங்கள் சிவமான சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்ப பூசையில மீத பேருந்து தான் பேருந்து பூசை நடந்தது. பிறகு அப்படியே நாங்க திருப்பி கொண்டு வந்து இங்க போட்டோம். நாங்க போட்டு ரெண்டு மூணு முறை கொட்டில் தகரம் போட்டு திருப்பி திருப்பி குப்புற விழுந்தது. விழுந்து மாதிரி இருக்கிற சிறுவம் ஒன்று முடியவே இல்லை.
ஆ
அப்ப நான் கனகாலமே செய்து கொண்டு வாரோம். ஆனா இன்றையத்தான் இப்படி ஒரு காட்சி எங்களுக்கு மாதா தந்திருக்கிறார்.
லைட் நிப்பாட்டணுமா?
ஒரு கண் பாட்டுவீங்களா?
நாங்கள் கண்டா அப்புறம் தான் சும்மா போட்டு.
சரி சரி. இல்லை சரி இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதாவோட கண்ணீர் வந்து இப்போ கீழே வந்து அந்த அடையாளமாக அப்படியே வந்து இருக்குது. அடுத்தது இந்த பிரேமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தெரியுது. இப்போ மாதா வந்து இந்த கண் கலங்கி இருக்கிறது வந்து கண்ணீர் வந்திருக்கிறது தெரியுது. ஒரு என்ன சொன்னால் அந்த வெளிச்சத்துக்கு வந்து உங்களுக்கு அது வடிவாக தெரியுது வரையில்லை. இங்கே இது வந்து மா எல்லாரும் வந்து அந்த தொட்டு கும்பிட்ட வழியாக அதெல்லாம் அந்த அழிஞ்சு போயிட்டுது. இப்போ வந்து அந்த கண்ணால் வந்த கண்ணீர் வந்து கீழே இருக்குது. மற்றது கண்ணீர் வந்து கொண்டு கேட்க வந்து அண்ணாக்கள் கொஞ்சம் பேர் வீடியோ எடுத்திருக்கணும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
மறைக்காது. இங்க இங்க இப்படி பார்க்க தெரியும். இங்க இங்க இப்படி பார்க்க தெரியும்.
அது இந்த கீழே
ஓ தெரியும்.
கண்ணாடி படத்துல இருந்து வந்து அப்படியே கீழே வருது வளைஞ்சு.
கிட்ட கொண்டு ஓ
இந்த கண்ணு இந்த இந்த படம் படத்துல கிளியரா விளங்குது இல்ல போன்ல.
கண்ணீர் கண்ணீர் இங்கே இருக்கு.
படத்துல இருந்து.
ஆனால் இந்த கோயில் எங்கே எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத இருக்கா சொல்லுவீங்களோ?
மணற்காடு கொடுத்தன.
இப்போ எதுக்கிட்ட பார்க்கல வந்து பார்க்க வருவீனும் தானே. இப்போ எதுக்கிட்டன்னு
மணக்காடு முகாமுக்கு முன்னால்
அப்படின்னு சொன்னால் ஓகே.
மணக்காடு புதுப்பள்ளிக்கூடம் முகாம். இது எங்களோட புது கிராமம்.
ஆ
பழைய கிராமம் அங்கே இருக்குது, புது கிராமம்.
ஓகேண்ணா, ஓகே.
வெளியே இருக்கு.